சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியிருக்கு. திடீர் உடல்நலக்குறைவால் துரைமுருகன் மருத்துவமனையில் அனுமதி, கண்ணீருடன் விரைந்தார் ஸ்டாலின். தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் சென்னையில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. காதில் ஏற்பட்ட வலி காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதாகவும் தற்போது நலமாக உள்ளதாகவும் மருத்துவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது தமிழக நீர்வளத்துறை அமைச்சராகவும் திமுகவின் பொதுச் செயலாளராகவும் இருந்து வருபவர் துரைமுருகன். வயது எண்பத்தேழு. துரைமுருகனுக்கு வயது மூப்பு காரணமாக அடிக்கடி உடல்நலக்குறைவு ஏற்பட்டு வருகிறது. இந்த நிலையில தான் நேற்று முன்தினம் துரைமுருகன் உடல்நலக்குறைவு காரணமாக சென்னையில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அமைச்சர் துரைமுருகனுக்கு நேற்று முன்தினம் திடீரென காதில் வலி ஏற்பட்டிருக்கு. இதனை அடுத்து உடனடியாக அவர் சென்னையில் உள்ள காது மூக்கு தொண்டை ஆராய்ச்சி மையத்தில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு பல்நோக்கு மருத்துவ குழுவினர் சிகிச்சை கொடுத்துட்டு வராங்க என சொல்லப்படுகிறது. ஆனால் இது அமலாக்கத்துறை மேற்கொள்ளப்படும் சோதனையிலிருந்து தப்பிப்பதற்காகவே இவ்வாறு துரைமுருகன் செய்தார் என செய்திகள் பரவி கொண்டு வருகிறது. நேற்று முக்கியமான இடங்களில் அமலாக்கத்துறை தொடர் சோதனைகளை மேற்கொண்டார்கள். அதிலிருந்து தப்பிப்பதற்காக தான் இது போன்ற காது வலி என சொல்லி தப்பித்தார். இந்த முறை வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக கட்டுக்கட்டாக பணங்களை துரைமுருகன் வீட்டில் பதுக்கி வைத்ததாக சொல்லப்படுகிறது. கருப்பு பணம் துரைமுருகன் வீட்டில் இருப்பதால் அவர் எங்கே மாட்டிக்கொள்வோம் என்ற பயத்தில் தான் காது வலி வந்தது போல நடித்து மருத்துவமனையில் அனுமதி செய்யப்பட்டார் என்கின்ற தகவலையும் பார்த்தீங்கன்னா தற்போது வெளியாயிருக்கு. எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி இந்த முறை ஸ்டாலினின் ஆட்சி அகற்றப்படும், கண்டிப்பாக விஜயோட கூட்டணி வைப்போம், அப்படி நாங்கள் கூட்டணி வைத்தால் ஸ்டாலின் எதிர்க்கட்சி அந்தஸ்து கூட கிடைக்காமல் போய்விடுவார். மேலும் கண்டிப்பாக ஸ்டாலின் அவர்கள் பணத்தை கொடுத்து அனைவரது ஓட்டுகளையும் வாங்க நினைப்பார். அவ்வாறு அவர் வந்தால் நீங்கள் விரட்டி அடிக்க வேண்டும், உங்கள் தொகுதிகளில் உள்ளே திமுகவை வரவிடக்கூடாது என எடப்பாடி பழனிசாமி ரொம்பவே காட்டமாக பேசியிருந்தார். தொடர்ந்து துரைமுருகனுக்கு இப்படி ஆனதை கேள்விப்பட்ட ஸ்டாலின் கண்ணீரோடு மருத்துவமனைக்கு விரைந்தார் என சொல்லப்படுகிறது. ஆனால் துரைமுருகனுக்கு ஒன்றுமில்லை, துரைமுருகன் உடல்நல சீராக தான் உள்ளது என மருத்துவர்கள் சொன்னது பிறகுதான் ஸ்டாலின் அமைதியடைந்தார். இதுபோன்று தொடர்ந்து திமுகவின் மூத்த அமைச்சர்களுக்கு அசம்பாவிதம் நடந்து வருகிறது. கோபாலபுர இல்லத்தில் இருக்கும் அனைவருக்கும் இது போன்ற அசம்பாவிதம் நடப்பதற்கு காரணம் ஸ்டாலின் சொன்ன வார்த்தைகளை காப்பாற்றாமல் விட்டதுதான். அதுதான் அவருக்கு இன்று யமனாக வந்துள்ளது. தொடர்ந்து மக்களை ஏமாற்றியதால் ஸ்டாலின் இந்த முறை ஆட்சி அமைக்க முடியாது என்கின்ற தகவலையும் நம்மால் பார்க்க முடிகின்றது.